ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே தமிழ் மாதங்கள் அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய பெயர்ச்சிகளை வைத்து கணக்கீடு செய்வாங்க. எப்போதுமே ஆடி மாதம் பல்வேறு விதமான சிறப்புகளை கொண்ட மாதம். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த ஆடி மாதம் அம்மனுக்கே உரிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய அம்மன் ஆலயங்களில் பல்வேறு விதமான வழிபாடுகள், சிறப்பு பூஜைகள் எல்லாமே வந்து நடத்துவாங்க. தமிழ் மாதங்களில் நான்காவது மாதமாக வரக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் சூரியன் கடகராசியில் வந்து பயணம் செய்வாருங்க. ஸோ இந்த ஆடி மாதத்தில் பல்வேறு விதமான கோவில்களில் திருவிழாக்கள் வந்து களை கட்டி காணப்படும். தட்சிணாயன புண்ணிய காலத்தினுடைய தொடக்க காலமாக இருக்கக்கூடியதுன்னா அது இந்த ஆடி மாதம்தான். சூரியன் வடக்கு திசையில இருந்து தெற்கு திசை நோக்கி தன்னுடைய பயணத்தை வந்து தொடங்குவார். ஆன்மீக மாதம்னு சொல்லக்கூடிய இந்த ஆடி மாதத்துல கிரகங்களுடைய கூட்டணி பார்வையின் காரணமாக எப்படிப்பட்ட குபேர யோகமானது தேடி வரப்போகுது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றின ஒரு தொடர்ச்சியான வீடியோ பதிவு தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த பதிவுல நம்ம பார்க்கக்கூடிய ராசி மிதுனம் ராசி. மிதுனம் ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் இந்த ஆடி மாதத்துல கிடைக்க போகுது அப்படின்றத பற்றின சிறப்பான தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் ஜூலை மாதம் பதினாலாம் தேதி மிதுனத்தில் இருந்து சந்திரனின் ராசியான கடகராசிக்குள்ள வந்து பெயர்ச்சியாகிறாருங்க. அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்துல ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு பலன்களானது கிடைக்கும். ஸோ சூரிய பகவானுடைய பார்வை பெறக்கூடிய ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் ஆடி மாதம் எத்தகைய மாற்றங்களை எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வரப்போகுது அப்படின்றதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இறை வழிபாடு, விவசாயத்திற்கான தொடக்கம், கோவில்கள், விழாக்கள் என அனைத்து விதமான சிறப்புகள் நிறைந்தது தான் இந்த ஆடி மாதம். இது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி கிருத்திகை அப்படின்னு அனைத்து விதமான நாட்களுமே ரொம்பவே அற்புதமான ஒரு நாட்கள் தாங்க. இறை வழிபாடுகளில் முழுவதுமாக நம்ம ஈடுபாடு செய்யக்கூடிய மாதமாகவும் இந்த ஆடி மாதம் தான் காணப்படுது. அதிலும் ஆடி அமாவாசை பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே வந்து மிகப்பெரிய அமாவாசைன்னு சொல்லுவாங்க. அதுவும் ஆடி அமாவாசையில் பித்ருக்களுக்காக நம்ம செய்யக்கூடிய கடன்களை திருப்பி செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகி போகும். இது வரைக்கும் மாதம் மாதம் தர்ப்பணம் செய்யாதவர்கள், வழிபாடுகள் செய்யாதவர்கள் கூட இந்த ஆடி அமாவாசையில் வந்து நீங்கள் செய்யலாங்க. ஆடி அமாவாசையில் செய்தாலே அந்த வருடம் முழுவதும் செய்த பலனை வந்து உங்களால் அடைய முடியும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் ஆடி அமாவாசைக்கு உங்களுடைய முன்னோர்களை நினைத்து நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க, தர்ப்பணம் கொடுங்க.
புனித நீர்களில் நீராடுவதால் நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற முடியும். இப்போ வாங்க மிதுனம் ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க, சூரிய பகவானுடைய சஞ்சாரம் எந்த இடத்துல இருக்குது அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக பார்க்கலாம். பன்னிரெண்டு ராசிகளில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய ராசி மிதுனம் ராசி. இந்த மிதுனம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆடி மாதத்துல உற்சாகமானது இருக்குங்க. இதுவரைக்கும் ஏதாவது ஒரு டயர்ட்னஸோடு காணப்பட்டிருக்கக்கூடிய அன்பர்களே, நீங்கள் இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப உற்சாகமாக ஃபீல் பண்ணுவீங்க. மேலும் தனஸ்தானத்தில் சூரிய பகவானுடைய அமர்வானது உங்களுக்கு ஏற்பட்டிருக்குங்க. இதனால் உங்களுடைய வேலை தொழிலில் பல சாதனைகளை எல்லாம் படைக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். மேலும் உங்களுடைய தைரியம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இன்னுமே கூட அதிகரிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே போல தாங்க எந்த ஒரு செயலில் நீங்கள் ஈடுபட்டாலுமே கூட அந்த விஷயத்தை கரெக்டான நேரத்தில் சரியாக செய்து முடித்து வெற்றி பார்க்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஓ அதற்குரிய அற்புதமான டைமிங்காக கூட இந்த டைமிங்கை எடுத்துக்கலாம். ஸோ அது போல் நீங்கள் என்ன விஷயம் செஞ்சாலும் அதெல்லாம் சூப்பராகவே முடியுங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய மாதமாக தான் இந்த ஆடி மாதமானது அமைஞ்சிருக்கு. மிதுன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான். ஸோ புதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அறிவுக்காரகன் தான். அறிவுக்காரகனின் வீடான புதன் பகவானுடைய ராசியில தான், அதாவது மிதுன ராசியில தான் தற்போது சூரியனுடைய பெயர்ச்சியானது ஏற்பட்டிருக்குங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு சுப பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதுவும் கல்வியில இருந்து வந்த தடைகள் எல்லாமே வந்து நீங்க போகுதுங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து மனக்குழப்பங்களோடு நீங்க காணப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட இந்த மாதத்துல உங்களுக்கு விலக ஆரம்பிச்சிடும். மனதில் உங்களுக்குன்னு நிம்மதி, உற்சாகம் எல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல தான் இந்த ஒரு நேரத்தில் பிறருக்கு உதவக்கூடிய மனப்பான்மையும் உங்களுக்கு வந்து அதிகமாகும். அதாவது யாருக்காவது உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குங்க. ஸோ வந்து இந்த மிதுனம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மாதமாக தான் அமைஞ்சிருக்கு. தமிழ் மாதங்களில் நான்காவது மாதமாக இருக்கக்கூடிய இந்த ஆடி மாதம் சூரியனுடைய சஞ்சாரம் கடகராசியில் இருக்கிறதுனால ரொம்பவே அற்புதமான ஒரு மாற்றங்களை எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அதுவும் மிதுன ராசி நேயர்களே ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பலன்கள் தான் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்க போகுது. அதாவது வேலை செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகளானது ஏதாவது ஏற்படலாங்க. அதனால் இந்த வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல எல்லாம் வீணா பேச்சுக்களை வந்து நீங்கள் தவிர்த்துக்கோங்க. எதுவும் தேவையில்லாமல் பேச வேண்டாம். மேலும் உங்களுக்கு திடீர்னு பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களது கைக்கு வந்து தற்போது பணம் வந்து சேரும். அதற்குரிய ஒரு அற்புதமான தருணமாக தான் இந்த தருணம் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக உங்களுக்கு கிடைக்காமல் இருந்த பாக்கியம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு நிறைய பணம் வந்து வெளியே கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் உங்களுக்கு திருப்பி கிடைக்காம இருந்திருக்கலாம். இல்லைன்னா ஏதாவது வேலை தேடிட்டு இருந்திருப்பீங்க, வேலை கிடைக்காம இருந்திருக்கலாம். இது போல் நல்ல நல்ல பாக்கியங்கள் எல்லாம் இந்த டைமில் கிடைக்கும். ஸோ பாக்கி பணம் யாருக்காவது வச்சுருக்கீங்கன்னா கூட அதை கூட இந்த டைமில் நீங்கள் வசூல் பண்ணிடலாம். சமயோஜிதமாக பேசி உங்களுடைய காரியத்தை எல்லாம் சாதித்துக்குரிய ஒரு அற்புதமான மாதம். இது எல்லாத்துக்கும் காரணமாக உங்களுடைய பேச்சு தாங்க இருக்க போகுது. ஸோ அதனால் இந்த முறை உங்களுடைய பேச்சுக்களை நீங்கள் சரியான இடத்துல வந்து பேசணும். அது மட்டும் இல்லாமல் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துங்க. எந்த இடத்துக்கு எப்படி பேசணும் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசுங்க. ஏன்னா உங்களுடைய அறிவுபூர்வமான செயல்பாடுகள் மூலமாக தான் இந்த முறை ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் விடுபட போகிறீங்க. ஸோ எந்த ஒரு விஷயம் செய்தாலுமே கூட ஓரளவுக்கு வந்து யோசித்து சிந்தித்து அதுக்கப்புறமா செயல்படுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களானது ஏற்பட இருக்கு. மேலும் இந்த ஆடி மாதம் திடீர் பணவரவுகளானது வந்து உங்களை திக்குமுக்கு ஆட வைக்குங்க. இது வரைக்குமே இந்த பணம் நமக்கு கிடைக்குமா அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட எதிர்பாராத ஒரு நேரத்தில் உங்களுக்கு பணவரவானது இருக்கும். ஸோ இந்த பணம் இப்போ வந்திருக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய மகிழ்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய அளவில் தாங்க இருக்க போகுது. மேலும் ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்கும்னா கண்டிப்பாக ப்ரொமோஷனும் கிடைக்கும். உங்களுடைய வருமானமானது அதிகரிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. மேலும் உங்களுடைய பேச்சில் அதிகாரம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே தூள் பறக்க ஆரம்பிக்க போகுதுங்க. இது வரைக்குமே பயந்து பயந்து பேசிகிட்டு இருந்த உங்களுக்கு தற்போது பேச்சில் ஒரு துணிவானது இருக்கும். இது மற்றவர்களுக்கு உங்கள் மீது ஒரு மதிப்பை தான் ஏற்படுத்தி கொடுக்கும், பயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த ஆடி மாதம் மிதுனராசி நேயர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம் தாங்க. ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே பல சிறப்புகளானது இருக்குது. ஸோ ஆடி மாதத்தில் அதே போல் கல்வித்துறையில் இருக்கக்கூடிய மாணவர் மாணவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்பவே அற்புதமான மாதங்க. மிதுனராசி நேயர்களாகிய நீங்கள் கல்வியில் சிறந்து விளங்க முடியும். அரசியலில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாமே கூட நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இருந்தாலுமே கூட பேச்சில் மட்டும் நிதானத்தை கடைபிடித்துக்கோங்க. அதே போல தாங்க கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் உங்களை தேடி நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஒப்பந்தங்கள் நிறைய கிடைக்க கிடைக்க உங்களுக்கு பணவரவுகள் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். மொத்தமாக பார்த்தோம்னா இந்த ஒரு நேரம் உங்களுக்கு சூப்பராகவே இருக்குங்க. அதே போல தான் ஆரோக்கியமும் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நல்லபடியாகவே இருக்க போகுது. முடிந்த அளவுக்கு உங்களுடைய அனைத்து செயல்பாடுகளின் மீதும் கவனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அதை உங்களால் வந்து சமாளிக்க முடியும். மேலும் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு பல்வேறு வகைகளில் அற்புதங்களை வாரி வழங்க காத்துட்ருக்குங்க. இந்த ஒரு தருணத்தில் ஆடி மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்றத பற்றியெல்லாம் இந்த பதிவின் மூலமாகவே தெளிவாகவே தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவுகளை உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க, நண்பர்கள் போன்றவர்களோட இந்த பதிவை பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது மட்டும் கிடையாதுங்க, இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாத்தையும் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் வந்து கொடுங்க.
இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா தினம்தோறும் நம்மளுடைய சேனலை வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்குமே நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. ஆன்மீக ரீதியாக நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமே இந்த பதிவானது ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். அவர்கள் பார்த்து பயன்பெறத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியதுன்னா இந்த கிரக மாற்றங்கள் தாங்க. மாதத்திற்கு ஒரு முறை சூரிய பகவான் பெயர்ச்சியாகக்கூடிய தருணத்தில் ஒவ்வொரு ராசிக்குமே அதனுடைய தாக்கங்களானது காணப்படும். அந்த வகையில தான் தற்போது சூரியன் கடகராசியில பயணிக்கக்கூடிய நேரத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு அதனுடைய பலன்களானது கிடைக்க இருக்குங்க. ஸோ ரொம்ப அற்புதமான ஒரு பலன்கள் தான் கிடைக்குது. தைரியமாக இருங்க. வெள்ளிக்கிழமைகளில் அம்மனுக்கு நீங்கள் வழிபாடுகள் செய்வதால் சிறந்த ஒரு பலன்களையும் வந்து பெற முடியும். தவறாமல் இந்த பரிகாரத்தையும் வந்து தொடர்ந்து செய்துக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.